Pandian Store சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோ ரொம்பவுமே சூப்பரான ஒரு மாசான ப்ரோமோ தாங்க. நம்ம பழனிக்கு ஜோடி யாரு அப்படிங்கிறது இப்ப தெரிஞ்சிடுச்சுங்க. ஏன்னா பழனிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிற கல்யாணத்துல வந்து பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அறிமுகமே இல்லாத பொண்ணு அப்படிங்கிறதுனால கண்டிப்பா அந்த பொண்ணை இந்த சீரியல்ல கண்டினியூ பண்ண மாட்டாங்க, இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு நம்மளால அப்பவே யூகிக்க முடிஞ்சது. ஆனா இப்ப அதே கல்யாணம் நின்னாலும் அதே இடத்துல வந்து பழனிக்கு கல்யாணம் நடக்குது. இப்ப கரெக்டா நம்ம பழனி தாலி கட்ட போற நேரத்துல பொண்ணோட வீடு வந்து கல்யாணத்தை நிப்பாட்டி பொண்ணை அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. சோ இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது வந்து பழனியோட அண்ணன்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்ற பழனை கல்யாணம் பண்ணிக்கு இப்பவே ரெடியா இருக்கு அப்படின்னு ஒரு பொண்ணை அழைச்சிக்கிட்டு வராங்க. சோ அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா வேற யாரும் இல்ல, சாந்தினி அவர்கள் தான். சோ இவங்க நிறைய சீரியல்ல நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, வில்லி ரோல்ல நடிக்கிறவங்க. சோ அப்ப என்ன கான்செப்ட் அப்படிங்கிறது தெரிஞ்சிடுச்சு. இப்ப சாந்தினிக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பழனிக்கும் கல்யாணம் நடக்கும். சோ நம்ம pandiyan உம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டு, யாரா இருந்தா என்ன, உங்க அண்ணன்க தானே பாத்து கொடுத்துருக்காங்க, சோ அதனால நீ கல்யாணம் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறாங்க. சோ அந்த பொண்ணு கழுத்துலயும் நம்ம pandiyan கல் தாலி கட்டிடுவாப்ல. ஆனா அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையே இருக்கு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பழனி pandiyan வீட்டுல இருக்கிறாங்க இல்லையா, நான் அங்க இருக்க முடியாது அப்படின்னு பிரச்சனை பண்ணுவாங்க. சோ இப்ப pandiyan வீட்டுல போயிட்டு வந்து பிரச்சனைய பண்றதுக்காகவே இப்ப இந்த கேரக்டர் உள்ளார போகுது. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.